இப்போ இந்த coolie படத்துக்கு வந்து நெகட்டிவ் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சது விஜய் ரசிகர்கள் மட்டும் கிடையாது. சமூக ஊடகங்கள்ல இந்த பெரிய படங்களை காலி பண்ணுகிற முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. நீங்க ரொம்ப நுணுக்கமா கவனிச்சீங்கன்னா குறைவான ஒரு மைனாரிட்டி கூட்டத்தால் ஒரு coolie படத்தை காலி பண்ண முடியுமா? முடியாது. அப்ப இந்த விஜய் ரசிகர்களுடைய தாக்குதலோட இன்னும் சிலரும் அது உள்ளார இருக்காங்க. அது யாருன்னா
விஜய் ரசிகர்கள் சொல்றாங்க படம் நல்லா இல்லைன்ற ஒரு சைடும், இன்னொரு ரஜினி ரசிகர்கள் வந்து விஜய் ரசிகர்களை அடிக்க அடிக்கிற காட்சியும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு.
இந்த சமூகத்துக்கே பெரிய கேடு. இவர்கள் எல்லாமே சமூக விரோதிகள். அதனால தான் நான் தொடர்ந்து சொல்றேன், இந்த ரசிகர்களை முட்டாள் ரசிகன் அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணமே என்னன்னா, அவனுக்கு அறிவு இருந்துச்சுன்னா இதை செய்யவே மாட்டான். ஏதோ ஒரு கேவலமான படத்தை எடுத்த மாதிரி போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க. வெற்றி பெறுவதற்கான அந்த விஷயங்கள் வேணா இல்லாம இருக்கலாம். ஆனா நீங்க கூடி கும்மி அடிக்கிற அளவுக்கு அது ஒரு மோசமான கண்டென்ட் கிடையாது. இங்க என்ன நடக்குதுன்னா, இவங்களுக்கு வந்து எந்த தராதரமும் கிடையாது. ஏன்னா இவங்க மனநோயாளி, யாரையாவது திட்டணும். குறுக்கு கிருபானந்த வாரியார் படத்தை பார்த்தா அதையும் திட்டுவானுங்க, சாலமன் பாப்பாயா பார்த்தா அவரையும் திட்டுவானுங்க. lokeshkanagaraj வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இக்னோர் பண்ணிடும். என் வாயிலிருந்து வருவது என்னுடைய கருத்தா தானே இருக்க முடியும், உன் வாயிலிருந்து வர்றது உன்னுடைய கருத்தா இருக்கணும். ஆனா இங்க உள்ள இந்த முட்டாள் கூட்டம் என்ன நினைக்குது அப்படின்னா, அவன் நினைக்கிறத நாம் பேசணுங்கிறான். ரஜினியை வச்சு இயக்குகிற வாய்ப்பு அப்படிங்கிறது அவர் கனவுலையும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வாய்ப்பு அது. ஸோ அப்படி ஒரு காம்பினேஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா இயல்பாகவே வந்து ஒரு சின்ன பயம் இருக்கும், தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, பொதுவாகவே இந்த கதையை வந்து ரஜினி ஓகே பண்ணதுக்கு என்ன காரணம்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. அதனுடைய பேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மொபைல் சுடுகாடு. இப்போ முதல் கேள்வி என்னன்னா, இந்த மொபைல் சுடுகாடுக்கான அவசியமும் தேவையும் என்ன? இங்கே கமர்ஷியல் சினிமாங்கிறது வில்லன் வர்சஸ் ஹீரோ. அப்போ வில்லனை எந்த இடத்துல வீழ்த்துறாங்களோ அந்த இடத்துல படம் முடிஞ்சு போச்சு. nagarjuna வந்து வில்லன், அவர் வந்து மிகப்பெரிய தவறு செஞ்சிருக்காரு அப்படின்னா அவரே நீங்க கொன்னுட்டீங்க, ஒரு பெரிய தண்டனை கொடுத்துறீங்க. அப்ப இவருடைய பாஸ் தான் அமீர் கான். அப்ப அவருக்கு எவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கணும்? அவர் கூட உட்காந்து பீடி குடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆ எல்லாத்துக்கும் மேல பாருங்க, இந்த படம் தொடங்கியதிலிருந்தே இந்த படம் வந்து ஒரு ஆயிரம் கோடியை வசூல் பண்ணும். அதாவது இந்த ஆயிரம் கோடி வசூல் பண்ணணும்னு லோகேஷும் சொல்லலை, ரஜினியும் சொல்லலை, கலாநிதி மாறனும் சொல்லலை. ஆனா மக்களுக்கு அப்படி ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்ப எல்லா படத்தையும் சொல்லிட முடியாதுல்ல. நான் வாரத்துக்கு பத்து படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படத்தை போய் இது ஆயிரம் கோடி வசூல் பண்ணணும்னு சொன்னா காரி துப்பிடுவாங்க. ஆனா
ஒவ்வொரு துளி நீரிலும் அதிக வருவாய் என்ற நோக்கில் உலக வங்கி நிதி உதவியுடன் தமிழ்நாடு பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தில் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய படம் coolie ரிலீஸ் ஆகி மூணு நாள் ஆயிடுச்சு சார். படத்தில் நிறையா மிஸ் டிசாஸ்டர் நிறையா இது பண்ணப்பட்டது. இதற்கான முக்கிய காரணம் என்னவா சார் பார்க்கப்படும்?
இல்லை, என்ன காரணம் அப்படின்னா, இப்போ lokeshkanagaraj அவருடைய திரை வாழ்க்கை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தொடர்ந்து வெற்றி தான். அவர் இது வரைக்கும் தோல்வியே கிடையாது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரஜினியை வச்சு அவர் படம் இயக்குறார். ஏன்னா பார்த்திங்கன்னா ஒரு நாலு படம் பண்ண ஒரு இயக்குனருக்கு ரஜினியை வச்சு இயக்குகிற வாய்ப்பு அப்படிங்கிறது அவர் கனவுலையும் நினச்சி பார்க்க முடியாத ஒரு வாய்ப்பு அது. ஸோ அப்படி ஒரு காம்பினேஷன் வரும்போது பார்த்திங்கன்னா இயல்பாகவே வந்து ஒரு சின்ன பயம் இருக்கும். இதுக்கு ஒரு எளிய உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு வாய்க்காலுக்கு குறுக்க வந்து ஒரு ஒத்த கம்பு இருக்குன்னு வச்சுங்களேன். நீங்கள் நார்மலாக கடக்கணும்னு நினச்சிங்கன்னா சரக்குன்னு கடந்து போயிடலாம். ஆனால் நம்ம கீழேயே விழுந்துடக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப கவனத்தோடு போகும்போது பார்த்திங்கன்னா டப்புன்னு கீழே விழுந்துருவோம். அந்த அதீத கவனமே சில நேரங்களில் ஆபத்தில் முடியும். கிட்டத்தட்ட நான் எனக்கு தோணுன விஷயம் அதுதான். ஏன்னா இப்போ திடீர்னு ரஜினியை வச்சு படம் பண்ணுற வாய்ப்பு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா, பொதுவாகவே இங்கே ஒரு போக்கு இருக்குது. ஒரு வளரும் இயக்குனர் அல்லது பார்த்திங்கன்னா இப்போ அவர்கிட்ட இருக்கிற அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்களும் இவருடைய சமகால தோழர்கள், சம வயது உடையவர்கள் அப்படின்னா ஒரு டிஸ்கஷனில் உட்காரும்போது அல்லது இவங்க வந்து ஒரு லைன் சொல்லும் போது நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த கருத்தை வந்து இவங்ககிட்டேருந்து வரும். சார் இது நல்லா இல்லை, இது ரொம்ப மொக்கையாக இருக்குது, இதை மாற்றலாம், இப்படி மாற்றலாம், அப்படி மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து முன் வைப்பாங்க. அதே நேரம் இவர் தொடர்ந்து வெற்றி கொடுத்து ஒரு பெரிய இயக்குனராக வந்து அப்படி கொண்டாடப்படும் போது கீழே இருக்கிறவங்க வந்து அந்த கருத்து சொல்கிறதுக்கே யோசிப்பாங்க. ஏன்னா நம்ம சொன்னோம்னா இவர் நம்மளை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கருத்து சொன்னாலும் அதை எடுத்துக்கிற அளவுக்கு இவங்க இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏய், நான் நாலு வெற்றி கொடுத்துருக்கேன் எனக்கு தெரியாதா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா யார்கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஃபீட்பேக் வராது. ஸோ இந்த மாதிரியான கோளாறுகள்லாம் இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கதையை வந்து கொஞ்சம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு இயக்குனரிடமோ அல்லது ஒரு திரையுலக அனுபவம் கொண்டவரிடமோ அவர் ஷேர் பண்ணியிருந்தார் அப்படின்னா ஒரு பெட்டரான அவுட்புட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பட் எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இந்த கதையை வந்து ரஜினி ஓகே பண்ணதுக்கு என்ன காரணம்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. ஏன்னா ரஜினியே சொல்கிறாரு, இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் ஷேட் இருக்கிற ஒரு கதை சொன்னார், அது வந்து எனக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டு தான் இந்த கதையை நான் செலக்ட் பண்ணேன் அப்படிங்கிறாரு. இங்கே ஓகே தான். ஆனால் அதனுடைய பேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் சுடுகாடு, அப்படி தான் நம்ம அந்த வார்த்தையில் சொல்லணும். அதை வந்து ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாரு, அதை வந்து ஒரு வில்லன் பயன்படுத்துகிறான். ஒரு கட்டத்தில் அவர்களாலேயே அந்த நண்பர் கொல்லப்படுறார். ஸோ இதான விஷயம். அதனால தானே இவர் கிளம்பி இங்கேயே போகிறாரு. இப்போ முதல் கேள்வி என்னன்னா, இந்த மொபைல் சுடுகாடுக்கான அவசியமும் தேவையும் என்ன?
என்ன இந்த கேள்வியை நீங்கள் கேட்டிருந்தாலே இது வந்து ஒரு பெரிய வலு இல்லாத ஒரு சப்ஜெக்ட்டுங்கிறத நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். அதை ரஜினியே எந்த அடிப்படையில் அதை அக்செப்ட் பண்ணாருங்கிறது தான் தெரியல.
ஓகே சார், லோகேஷோட இயக்கமே வந்து ஒரு சுறுசுறுப்பாக எப்பயுமே வந்து மக்களை வந்து ஒரு எனர்ஜி எனர்ஜெட்டிக்காக வச்சுருக்கோம் அந்த த்ரீ ஹவர்ஸ் வந்து. ஆனால் இந்த படம் ஸ்க்ரீன் பிளேலேயே வந்து அவர் சொதப்பிட்டார். இதுதான் அவரோட ஒஸ்ட்டு ஸ்க்ரீன் பிளேன்னு நிறையா பேர் சொல்கிறதுக்கு காரணம் என்னவா சார் அமைஞ்சிச்சு?
இல்லை, நான் அந்த படத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்போ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த படத்தில் இந்த nagarjuna, உபேந்திரா, இந்த மாதிரி அமீர் கான், இந்த மாதிரி பேன் இண்டியா கான்செப்டில் வந்து இந்த வெவ்வேறு லாங்குவேஜிலிருந்து ஆட்களை கொண்டாந்தது தான் முதல் மைனஸ்ன்னு நான் நினைக்கிறேன். பொதுவாகவே சினிமா குறித்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க. நீங்கள் தமிழ் சினிமாவில், இந்திய சினிமாவில் பார்த்தீங்கன்னா பாடல் காட்சிகளும் சண்டை காட்சிகளும் தவிர்க்க முடியாத அம்சம். நீங்கள் ப படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டப்புன்னு ஒரு பாட்டு வந்துடாது, டப்புன்னு ஒரு ஃபைட்டு வந்துடாது, அதுக்கு ஒரு லீடு ஒன்று வைப்பாங்க. புரியுதா இல்லையா? இப்போ ஒரு பாடல் காட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு அழகான பொண்ணு அப்படி நடந்து போகும், ஹீரோ பார்ப்பார், ஜொல்லு விடுவார். அதுக்கப்புறம் இமேஜினேஷன்லேயே ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு காதல் வந்து ஒரு பாட்டு நடக்கும். அப்போ அந்த பாடலுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு லீடு சீனுன்னு இருக்கும். அதே மாதிரி ஒரு ஃபைட் சீன் அப்படின்னா டப்புன்னு ஒரு ஃபைட் நடக்காது. திடீர்னு ஒருத்தனை போட்டு அடிக்க முடியுமா? அப்போ அவன் பைத்தியம் ஆயிடுவான். அப்போ அந்த வில்லன் வந்து ஒரு தப்பு பண்ணணும். அந்த தப்புங்கிறது என்னவா இருக்கும்? தமிழ் சினிமாவில் அந்த வில்லன் கோஷ்டி என்ன பண்ணுவான், ஒரு சரக்கு அடிச்சுட்டு வம்பு வளர்ப்பானுங்க, இல்லை ஒரு ஹீரோயினை கையை பிடிச்சி இழுப்பான், இல்லை ஒரு வயசான அம்மா என்ன போகிற போக்கில் இடித்து தள்ளுவான். ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது இவர் உள்ளே பூந்து அவனுங்களை பொல பொலன்னு பொழப்பார். ஸோ இந்த ஃபைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லீடு சீன் இருக்கும். ஸோ இப்போ மொத்தமாக நீங்கள் கதையை பார்க்கும்போது எந்த இடத்துலடா ஸ்க்ரீன் பிளே தொங்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாடலுக்கான லீடு காட்சி, சண்டைக்கான லீடு காட்சிகளால் தான் இந்த கதையே வந்து டைலூட் ஆகிருக்கிறத நம்ம பார்ப்போம். கிட்டத்தட்ட அதே பிரச்சனை தான் coolie யில் நடந்தது. இப்போ nagarjuna ன்னு ஒருத்தரை கொண்டு வராமல் நீங்கள் அங்கே வெறுமனே ஒரு வில்லனுக்கான ஆளாக ஒருத்தரை நீங்கள் போட்டு மன்சூர் அலிகானை போட்டிருந்தீங்கன்னா அந்த கேரக்டருக்கு நீங்கள் ஒரு பெரிய பில்டப்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. அவன் ஒரு வில்லன், இவருக்கு தெரியும் போது நேராக போட்டு மிதி மிதி மிதிக்க போகிறாரு, அவ்வளோதான். ஆனால் இது nagarjuna வை போட்டதுனால என்னாச்சு அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு பில்டப் கொடுக்குற ஒரு சூழல் வந்ததுனால அங்கங்கே பார்த்தீங்கன்னா நிறைய காட்சிகள் வந்து தேவையற்ற காட்சிகள் உள்ளே வந்து அப்படி திணிக்கப்பட்டது. அப்புறம் அமீர்கான் அமீர்கான் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாலே படம் முடிஞ்சிருச்சு. என்றைக்கு எப்பயுமே இங்கே கமர்ஷியல் சினிமாங்கிறது வில்லன் வர்சஸ் ஹீரோ. அப்போ இதில் யாரோ ஒருத்தர் தோப்பாங்க, யாரோ ஒருத்தர் ஜெயிப்பாங்க, பெரும்பாலும் ஹீரோ தான் ஜெயிப்பார். அப்போ வில்லனை எந்த இடத்துல வீழ்த்துறாங்களோ அந்த இடத்துல படம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கதையை இவங்க எடுத்துகிட்டு வர்றாங்க. இதில் பெரிய கொடுமை என்ன அப்படின்னா nagarjuna வந்து வில்லன், அவர் வந்து மிகப்பெரிய தவறு செஞ்சுருக்கார் அப்படின்னா அவரே நீங்கள் கொன்னுட்டீங்க, ஒரு பெரிய தண்டனை கொடுத்துட்டீங்க. அப்போ இவருடைய பாஸ் தான் அமீர் கான். அப்போ அவருக்கு எவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்கணும்? ஆனால் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் அவர் கூட உட்காந்து பீடி குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆ கியானாமே பீடியே அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க.
இந்த எக்ஸ்ட்ரா வெயிட்.
நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு அதாவது கேட்டால் நம்ம அக்யூஸ் நம்பர் டூக்கு வந்து ஒரு பெரிய தண்டனையை கொடுத்துட்டீங்க, அக்யூஸ் நம்பர் ஒன்றுக்கு வந்து எந்த தண்டனையும் இல்லாமல் உட்காந்து பீடி குடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே காரணம் என்னென்னா இந்த ஆர்டிஸ்டுகளுக்காக பண்ணப்பட்ட காட்சிகள். அங்கே தான் அந்த திரைக்கதை வந்து பலவீனமானதாக நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்போ முக்கியமாக வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஒரு போக்கு முற்போ அது என்ன சொல்கிறா சண்டை போக்குன்னே சொல்லலாம். இரண்டு ரசிகர்களுக்கும் இடையே சேர்ந்து ஒரு ரசிகர் படத்தை தரமட்டமாக்குவதும் இல்லை ஒரு படத்தை படத்தை வந்து வெற்றியடைய செய்வதும் ரெண்டு ரசிகர்களுக்குள்ளே தான் இப்போ போட்டியே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த படத்தில் நிறையா இது நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. விஜய் ரசிகர்களும் சொல்கிறாங்க படம் நல்லா இல்லைன்ற ஒரு சைடும், இன்னொரு ரஜினி ரசிகர்கள் வந்து விஜய் ரசிகர்களை அடிக்க அடிக்கிற காட்சியும் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. இது தமிழ் சினிமாவுக்கு எவ்வளோ பெரிய கேடு சார்?
தமிழ் சினிமாக்கள் அந்த சமூகத்துக்கே பெரிய கேடு. இவர்கள் எல்லாமே சமூக விரோதிகள். அதனால தான் நான் தொடர்ந்து சொல்கிறேன், இந்த ரசிகர்களை முட்டாள் ரசிகன் அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு காரணமே என்னன்னா, அவனுக்கு அறிவு இருந்துச்சுன்னா இதை செய்யவே மாட்டான். அவனுக்கு அறிவு இல்லைங்கிறதுனால தான் இந்த மாதிரி செய்கிறான். பொதுவாகவே இது வந்து ஒரு சுதந்திர நாடு, எல்லாருக்கும் எல்லார் பற்றியும் கருத்து சொல்கிற ஒரு உரிமை இருக்குது, ரைட்டா? இப்போ இந்த லியோ படத்தை எடுத்துக்குவோம். ரஜினி ரசிகர்கள் அந்த படத்தை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அந்த உரிமை அவங்களுக்கு இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவனுடைய ரசனையினுடைய அடிப்படையில் அவனுக்கு அது நல்லா தெரிஞ்சிருக்கு, தப்பு கிடையாது. அதே இது இன்னொருத்தனுக்கு அந்த படம் நல்லா இல்லாமல் தோணுச்சுன்னா அதை நல்லா இல்லைன்னு சொல்கிற உரிமை அவனுக்கு இருக்கா இல்லையா? என்ன அதுக்கடுத்து உன் கருத்து என் வாயில எப்படி நீ எதிர்பார்க்கலாம்? புரியுதா இல்லையா? என் வாயிலிருந்து வருவது என்னுடைய கருத்தாக தானே இருக்க முடியும், உன் வாயிலிருந்து வர்றது உன்னுடைய கருத்தாக இருக்கணும். ஆனால் இங்கே உள்ள இந்த முட்டாள் கூட்டம் என்ன நினைக்குது அப்படின்னா, அவன் நினைக்கிறத நாம் பேசணுங்கிறான். புரியுதா இல்லையா? ஒரு அதாவது விஜய் ரசிகன் சொல்கிற கருத்து ரஜினி ரசிகனுடைய கருத்தாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறான். ஸோ இந்த அடிப்படை புரிதலும் அறிவும் இல்லாததுனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்குது. இன்னொரு விஷயம், நீங்கள் கேட்ட மாதிரி சமூக ஊடகங்களில் இந்த பெரிய படங்களை காலி பண்ணுகிற முயற்சி நடந்துக்கிட்டு இருக்கு. Not only cinema நடிகர்களுடைய ரசிகர்கள். நீங்கள் ரொம்ப நுணுக்கமாக கவனிச்சிங்கன்னா இப்போ இந்த coolie படத்துக்கு வந்து நெகட்டிவ் பிரச்சாரத்தை ஆரம்பித்தது விஜய் ரசிகர்கள் மட்டும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், விஜய் ரசிகர்களுடைய எண்ணிக்கையை ஒரு பக்கம் வச்சுங்க, இந்த பக்கம் அந்த படத்தை கொண்டாடுகிற ரஜினி ரசிகர்களுடைய எண்ணிக்கை, விஜய் ரசிகர்களுக்கு எதிராக இயங்குகிற அஜித் ரசிகர்களுடைய எண்ணிக்கை, ரைட்டா? இந்த மாதிரி மற்ற நடிகர்களுடைய ரசிகர்களுடைய எண்ணிக்கையெல்லாம் சேர்த்திங்க அப்படின்னா விஜய் ரசிகர்களுடைய எண்ணிக்கை குறைவு தான். அப்போ என் கேள்வி என்னன்னா, ஒரு குறைவான ஒரு மைனாரிட்டி கூட்டத்தால் ஒரு coolie படத்தை காலி பண்ண முடியுமா? முடியாது. அப்போ இந்த விஜய் ரசிகர்களுடைய தாக்குதலோட இன்னும் சிலரும் அது உள்ளார இருக்காங்க. அது யாருன்னா காமன் ஆடியன்ஸ். அவனுக்கு வந்து எந்த மோட்டிவுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா அது ஒரு பேசிக் உளவியல் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ரவுடி ஒருத்தனை நாலு பேர் அடிக்கும் போது இவனும் பார்த்தீங்கன்னா அப்படி மறைஞ்சு நின்னு ஒரு கல்லை விட்டு அடிச்சுட்டு நானும் அவரை அடிச்சிட்டேன் பார்த்தியா அப்படின்னு ஒரு குரூர திருப்தி அடைவான் தெரியுமா? அந்த மனநிலை சோசியல் மீடியாவில் இருக்கிற பல பேருக்கு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கூலியை பற்றி ஒருத்தன் கண்ணா பின்னான்னு கமெண்ட்ஸை போட்டுருவான். இப்போ அந்த coolie படம் வந்து படம் ஃப்ளாப்புன்னு வச்சுங்க ஒரு பேச்சுக்கு, உடனே இவன் பார்த்தியா நான் போட்ட கமெண்ட்டில் தான் படமே ஃப்ளாப்புன்னு அவன் சந்தோஷப்பட்டுக்குவான். ஸோ இந்த ம மனநிலை உள்ள ஒரு கூட்டமும் பேரலாக அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நான் இந்த கூலிக்கை வச்சு சொல்லலை. இப்போ நீங்கள் சமீபத்தில் பாருங்கள், இந்தியன் டூ அந்த படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த அளவுக்கு கேவலப்படுத்துகிற அளவுக்கு அது ஒரு மோசமான படம்லாம் கிடையாது. சங்கருடைய முந்தைய படங்கள் போல் இல்லை. அதே நேரம் அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தியை இந்த சமூகத்துக்கு எடுத்துகிட்டு வந்தது. ஆனால் அந்த படத்தை பார்த்தா ஏதோ ஒரு கேவலமான படத்தை எடுத்த மாதிரி போட்டு அடி அடின்னு அடித்தாங்க. அதுக்கப்புறம் கேம் சேஞ்சர்னு ஒரு படம், அப்புறம் தக் லைஃபு, அப்புறம் கங்குவா. இதில் சில படங்கள் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவதற்கான அந்த விஷயங்கள் வேணால் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கூடி கும்மி அடிக்கிற அளவுக்கு அது ஒரு மோசமான கண்டென்ட் கிடையாது. இங்கே என்ன நடக்குதுன்னா பெரிய படங்களை அந்த முதல் காட்சி முடிவதற்குள்ளாகவே நெகட்டிவ் கமெண்ட்டை போட்டு தியேட்டருக்கு வர்ற மக்களை வந்து அப்படி தடுக்கிற ஒரு போக்குங்கிறது இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட கூலிக்கும் அதுதான் நடந்தது. நீங்கள் ரொம்ப யோசிச்சு பார்த்தீங்கன்னா coolie படத்தினுடைய முதல் காட்சி தொடங்கி படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போதே இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு படத்தை பாரு, உனக்கு பிடிக்கலை அப்படின்னா நீ வெளியில் வந்து அந்த படத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ணு, அதுக்கு உனக்கு உரிமை இருக்குது. இன்னொன்று, ஒரு படத்தை இப்போ நம்மை போன்ற விமர்சகர்கள் மட்டும்தான் விமர்சனம் பண்ணணும்னு எந்த சட்டமும் இல்லை. நீ இரநூறுவா கொடுத்த படம் பார்த்துருக்க, உனக்கு பிடிக்குது பிடிக்கலைங்கிறத நீ தாராளமாக சொல்லலாம். ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னே என்ன பண்ணுவோம், ஒரு படத்தை பார்ப்போம், நம்ம நண்பர்களுக்குள்ளே ஷேர் பண்ணிக்குவோம், இது நல்லா இருக்குது இது நல்லா இல்லை அப்படின்ட்டு. ஸோ இவர்களுடைய கருத்து அப்படிங்கிறது ஒரு நாலு சுவத்துக்குள்ளேயே அடங்கி போயிடும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சோசியல் மீடியான்னு வந்து அது மக்களுக்கான ஊடகமாக மக்கள் கையில் இருக்கும்போது அதே கருத்தை அவன் இன்னைக்கு பொது வெளியில் பேசுகிறான். அது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். ஆனால் என்னென்னா ஒரு முழு படத்தை பார்த்துட்டு தானே நீங்கள் சொல்லணும். அது சொல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ரீலை பார்த்துட்டு டைட்டிலை பார்த்துட்டு சென்சார் சர்டிஃபிகேட்டை பார்த்துட்டுலாம் விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறது சரியான விஷயம் இல்லை.
ஓகே சார், இன்னொரு ஒரு முக்கியமானது என்னன்னா, தமிழ் சினிமா வந்து இப்போ இங்கே வந்து நம்ம ஷோ வந்து நைன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணுறதுனால அது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குதா சார்? ஏன்னா மிச்ச ஸ்டேட்டில் வந்து four o'clock show start பண்ணுறாங்க, ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அண்ட் இப்போ என்ன ஆயிருதுன்னா, ஐரோப்பா அமெரிக்காலலாம் மதியம் நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கே ஸ்டார்ட் பண்ணி ஒரு லீக் ஆயிடுது நிறையா. இது இது எவ்வளோ பெரிய ஒரு டேமேஜ் கொடுக்குதுல்ல சார் படத்துக்கு?
உண்மைதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரியான பெரிய படங்கள் உலகம் முழுக்க ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகணும். இது வந்து சிம்பிள் லாஜிக். இன்னொன்று, உங்களுக்கு ஒவ்வொரு முறையுமே இந்த பெரிய படத்தை யார் காலி பண்ணுறான்னா இதே மாதிரி சில மணி நேரங்கள் முன்பு ஒரு இடத்துல மட்டும் அந்த படம் ரிலீஸ் ஆகி அந்த ரி ரிவ்யூ வந்து அப்படி பரவி இங்கே வந்து ஃபஸ்ட்டு காட்சி ஓப்பன் ஆகும் போதே ஒரு கூட்டம் இல்லாத நிலைமையை உருவாக்குறதை நீங்கள் பார்க்குறீங்க, அனுபவப்பட்டீங்க. அப்போ இங்கே இருக்கிற சினிமாக்காரங்க இது குறித்து பேசணுமா வேணாமா? ஆனால் இது வரைக்கும் அவங்க பேசவே இல்லை. என்னென்னா இங்கே நிறைய காசு கிடைக்குதா, அங்கே ஒரு ஷோ சீக்கிரம் ஓப்பன் பண்ணட்டும். இன்னொன்று முதல் நாள் முதல் காட்சி அப்படிங்கிறது, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், இங்கே வந்து ஒரு முதல் நாள் முதல் காட்சி அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு காட்சிக்கு வந்து ஒரு ரெண்டாயிரரூவா மூணாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் விற்க முடியும். அமெரிக்காவில் அதே மாதிரி பண்ணீங்க அப்படின்னா அதை டாலரில் வசூல் பண்ண முடியும். அப்போ இவங்க சுயநலத்துக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து சில மணி நேரங்களுக்கு முன்பே வந்து அங்கே ஒரு ஷோவை ஓப்பன் பண்ணுறாங்க. பட் என்னுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த கூலிக்கு பிறகாவது இனிமே உலகம் முழுக்க ஒரே டைமில் இந்த படம் ரிலீஸ் ஆகுங்கிற அந்த முடிவை வந்து இவங்க எடுக்கணும்.
Okay sir, one of the production house, best production house Sun பிக்சர்ஸை நம்ம சொல்லலாம். என்னதான் வசூலில் வந்து நூற்றி ஐம்பத்தொரு கோடி, அது வந்து நேரம் ஒரு நானூறு ஐநூறு கோடி வசூல் பண்ணியிருந்தாலும், பட் கதையே அவங்க செலக்ட் பண்ணுறது வந்து ஒரு ரொம்ப செலக்டிவாக செ செலக்ட் பண்ணுவாங்க. கூலியில் எதுவும் மிஸ் பண்ணிட்டாங்களா சார், இல்லை ரஜினிக்காக எதுவும்?
இல்லை இல்லை என்னென்னா ச சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டால், அது ஒரு கார்ப்பரேட் நிறுவனமாக இருந்தாலும் அடிப்படையில் அவங்க வந்து ஒரு வியாபாரி.
எஸ்,
அவங்க என்ன கணக்கு போடுவாங்க, lokeshkanagaraj ரஜினிகாந்த் இந்த காம்பினேஷனுக்கு என்ன பிஸ்னஸ் நடக்கும், அதான் அவங்க போட்ட முதல் கணக்கு.
புரியுது.
அவங்களுக்கு வந்து இது என்ன கதை, இது ஒர்க் அவுட் ஆகுமா, இது லாஜிக்கா, இந்த மொபைல் சுடுகாடை வச்சுக்கிட்டு சத்யராஜ் கண்டுபிடிக்கிறாரு, இதெல்லாம் எதுக்கு, அபத்தமாக இருக்குது, அவங்க அப்படிலாம் யோசிச்சிருக்க மாட்டாங்க. lokeshkanagaraj இவ்வளோ வெற்றி கொடுத்துருக்காரு, அவரை ரஜினியோட நம்ம இது ப சேர்த்து படம் பண்ணுறோம், அது என்ன பிஸ்னஸ் ஆகும், அப்போ இவர் சொன்ன கதைக்கு என்ன பட்ஜெட் ஆகும், ஓகே முந்நூற்றம்பது கோடி செலவாகுதா, ஓகே எவ்வளோ சே பிஸ்னஸ் பண்ணலாம், ஐநூற்றம்பது கோடி, ஓகே அப்போ இரநூறு கோடி லாபம், ஃபைன். இதோடு அவங்க நின்றுட்டாங்க. என்ன அவங்க இன்னும் கொஞ்சம் டீப்பாக உள்ளே இறங்கி இந்த விஷயங்கள் வந்து தப்பாக இருக்கே, இதை இப்படி பண்ணால் என்ன, அல்ல வேற ஒரு சப்ஜெக்ட் சொல்லுங்களேன்ட்டு அப்படி போயிருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்த நிலமை வந்து.
ஓகே சார், அனிருத்தை பற்றி பேசணும் சார். ஏன்னா எல்லா படமும் அங்கே சுடுகாடாக ஆகியிருக்கும் போது இவர் ஒரு மியூசிக்கில் வந்து தனியாக ஒரு இதை கட்டி வைக்கிறாரு. ஜெயிலர் நம்மளுக்கு தெரியும், ர ரஜினியே சொல்லியிருந்தாரு படம் ஆவரேஜ், அனிருத் மியூசிக் தானே. இந்த படத்துலையும் அனிருத் தட்டி தூக்கிட்டு இருக்காரு. ஒரு மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர் எல்லா படத்துக்கும் இப்படி வந்து தட்டி தூக்கிட்டு இருக்கும்போது அந்த டேரக்டருக்குலாம் கொஞ்சமாச்சும் இறக்க வேணும்ல சார்?
இல்லை உண்மைதான். இன்னும் சொல்லப்போனால் அந்த கூலியில் வந்து ஒரு மிகப்பெரிய பில்லர் வந்து அணியுடைய மியூசிக் தான். அவர் இல்லாமல் நீங்கள் வேற ஒரு இசையமைப்பாளர் அந்த இடத்துல பொருத்தி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு கூலிக்கு வந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அப்படி இன்னொரு மடங்காக ஆகியிருக்கும். ஆனால் இப்போ பல பேர் பார்த்தீங்கன்னா கூலி படம் நல்லா இருக்குது, இவங்க சொல்கிற அளவுக்கு மோசமாக இல்லை அப்படின்னு சொல்வதற்கு முக்கிய காரணம் அனிருத்துடைய மியூசிக். அது இல்லாமல் ஏற்கனவே அந்த பார்த்தீங்கன்னா அந்த சாங்கெல்லாம் வெளியில் வந்து ஒரு பெரிய ஹிட்டானதுனால இப்போ படத்துக்கு போகிற ஆடியன்ஸுக்கே கூட அந்த காட்சிகள் சோர்வை கொடுத்தாலும் பாடல்கள் வந்து அவங்கள நிமிர்ந்து உட்கார வைக்குது. ஸோ அவங்களுக்கு ஆடியன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அனுபவமாக அது மாறியதற்கும் அனிருத் தான் காரணம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அனிருத்தை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப வெளிப்படையாக தெரிந்த உண்மை தான். மற்றவர்களுக்கு போடுவதை விட ரஜினிக்கு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அவர் ஒர்க் பண்ணுறாரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா உண்மையிலேயே நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்படி ஒரு இசையமைப்பாளர் நம்ம படத்தில் இருக்கார் அப்படிங்கும்போது உங்களுடைய ஸ்கிரிப்ட் வந்து இன்னும் வந்து வெயிட்டாக இருந்துச்சுன்னா அது வந்து வேற ஒரு இடத்துக்கு போயிருக்கும். எல்லாத்துக்கும் மேலே பாருங்கள், இந்த படம் தொடங்கியதிலிருந்தே இந்த படம் வந்து ஒரு ஆயிரம் கோடியை வசூல் பண்ணும். அதாவது இந்த ஆயிரம் கோடி வசூல் பண்ணும்னு லோகேஷும் சொல்லலை, ரஜினியும் சொல்லலை, கலாநிதி மாறனும் சொல்லலை. ஆனால் மக்களுக்கு அப்படி ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ எல்லா படத்தையும் சொல்லிட முடியாதுல்ல. நான் வாரத்துக்கு பத்து படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படத்தை போய் இது ஆயிரம் கோடி வசூல் பண்ணணும்னு சொன்னால் காரி துப்பிடுவாங்க. ஆனால் coolie ஆயிரம் கோடி வசூல் பண்ணும் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் சரி, நான் சொன்னாலும் சரி, அதை மக்கள் கேட்டுக்குவாங்களே தவிர இவன் என்னடா லூஸ் மாதிரி பேசுகிறான்னு நம்மளை சொல்ல மாட்டாங்க. என்னன்னா இந்த படம் இந்த காம்பினேஷன் அதற்கு தகுதியானது தான் அப்படின்னு மக்களுக்கு நம்பிக்கை இருந்தது. ஸோ அந்த நம்பிக்கை உருவாக காரணமாக இந்த படத்துக்கு வந்து இவங்க இன்னும் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கணும். அதை அந்த இதை மிஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே சார், கடைசியாக சோசியல் மீடியா வந்து இன்றைக்கி வந்து லோகேஷ் பற்றி தெரியும். லோகேஷ் நிறைய இடத்துல வந்து அவரோட ஃபேமிலியை வந்து இதுவரை இன்க்ளூட் பண்ணதே இல்லை. அதை வந்து ஏன்னு சொன்னப்போ அவங்களுக்கு ப்ரைவசி வேணும்னு சொல்லியிருந்தார். பட் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் வந்து அவரை ரொம்ப கேவலமாக போடுவதும், நீ அஞ்சு படமே எடுத்தது போதும் போன்னு சொல்கிறதும், ஏன்னா ஒரு நாலு படம் தொடர்ந்து வெற்றி படம், இந்த படமும் வசூல் ரீதியாக வெற்றி படமாக தான் இருக்கும் coolie. பட் இப்படி அவரை வந்து பர்சனலாக தாக்குறது வந்து எவ்வளோ பெரிய இது?
இல்லை, அது ரொம்ப தவறான விஷயம். இன்னொன்று, லோகேஷ்க்கு வந்து அந்த பக்குவமும் புரிதலும் இருக்குது. இவர்களுடைய பாராட்டை அவர் எந்த அளவுக்கு பெருசாக எடுத்துக்கலையோ அதே மாதிரி இவர்களுடைய வசவுகளையும் அவர் பெருசாக எடுத்துக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். நம்ம அவருக்கு பர்சனலாக சொல்கிறது என்னென்னா, இப்போ ரெண்டையுமே நீங்கள் சமமாக பார்க்க கற்றுங்க, அவ்வளோதான். அதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் எப்பயுமே பாருங்கள், ஒரு தரமான ஒரு பத்திரிக்கை, இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம், ஆனந்த விகடன்னு வச்சுக்கோமே. இப்போ ஆனந்த விகடனுடைய விமர்சனத்தை வந்து ஏன் எல்லாரும் பெருமையாக நினைக்கிறாங்க அப்படின்னா, அவர்கள் தவறுகளை சுட்டி காட்டுவாங்க, நல்ல படங்களை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, நல்ல படங்களுக்கு பெரிய மார்க் கொடுப்பாங்க. ஒரு பெரிய படமாக இருந்து மொக்க படமாக இருந்தாலும் வந்து ஒரு க மார்க் வந்து ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, அந்த அவர்களுடைய விமர்சனத்தில் ஒரு தரம் இருக்கும், ஒரு நேர்மை இருக்கும். அதனால தான் அவங்க வந்து நம்ம படத்தை பாராட்டும் போது நம்ம பெருமைப்பட்டுக்கிறோம். புரியுதா இல்லையா? அப்படியே இன்னொரு பத்திரிகையை எடுத்துங்க, அவன் எல்லா படத்தையும் பாராட்டுவான். ஏன்னா ஒரு குப்பை படமாக இருந்தாலும் அந்த படத்தையும் குடும்பத்தோடு போய் பாருங்க அப்படின்னு எழுதுறாதா வச்சுக்கோங்க. இப்போ அந்த விமர்சனம் நம்ம படத்தையும் குடும்பத்தோடு போய் பாருங்கன்னு எழுதுறாங்கன்னு வச்சுக்குவோம். அதை நம்ம என்ன பண்ணுவோம், மனசில் வச்சுக்குவோமா, இவன் தான் எல்லா படத்தையும் சொல்கிறானே அப்படின்னு நீங்கள் கடந்து போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் அந்த சோசியல் மீடியாவில் பகிரப்படுகிற கருத்துக்களையும் லோகேஷ் போன்றவர்கள் வந்து அந்த அளவுகோலில் தான் பார்க்கணும். இவனுங்களுக்கு வேறு வேலை இல்லை, இவனுங்கெல்லாம் மனநோயாளி கூட்டம். அதனால் என்னென்னா இதை நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாதுங்கிற ஒரு மனநிலைக்கு வரணும். நம்ம நண்பர் கூட அடிக்கடி சொல்லுவார், சாலமன் பாப்பையா, கிருபானந்த வாரியார் இவரை கூட அந்த சோசியல் மீடியாவில் திட்டிட்டு கிடப்பானுங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்போ இவன்களுக்கு வந்து எந்த தராதரமும் கிடையாது. ஏன்னா இவங்க மனநோயாளி, யாரையாவது திட்டணும். குறுக்க கிருபானந்த வாரியார் படத்தை பார்த்தா அதையும் திட்டுவானுங்க, சாலமன் பாப்பையா பார்த்தா அவரையும் திட்டுவானுங்க. அதனால் இவன்களுக்கு வந்து எந்த வரமுறையுமே கிடையாது. அதனால் சோ இது lokeshkanagaraj வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இக்னோர் பண்ணிடணும். இதில் இன்னொரு கூடுதல் தகவல், நீங்கள் சொன்ன மாதிரி தன்னுடைய குடும்பத்தை பொதுவெளியில் காட்டக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு அவர் எடுத்திருக்காரு. அது நல்ல விஷயம்தான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒருவேளை அவருடைய மனைவி மக்களை எல்லாம் அவர் வந்து பொதுவெளியில் அறிமுகப்படுத்தி இருந்தால் இன்றைக்கி என்ன நடந்திருக்கும்? என்ன இவரை மட்டுமா திட்டியிருப்பானுங்க, மொத்த குடும்பத்தையும் போட்டு திட்டுவாங்க. அப்போ அவருடைய குழந்தைகள் நாளைக்கு ஒரு ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போகும்போது என்ன ஆகும்? அப்போ சக மாணவர்கள் கேட்பாங்களா மாட்டாங்களா? அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் அந்த முடிவுங்கிறது ஒரு சரியானதாக தான் நான் நினைக்கிறேன்.
எல்லாரும் எதிர்பார்த்த அந்த ஆயிரம் கோடி இன்று இதுவும் தோத்து விட்டதுன்னே நினைக்கலாம். ஏன்னா படம் சாரி எதிர்பார்த்தபடி வசூல் வரல அப்படின்றது தான் ஒரு கணக்காக இருக்குது. ஸோ அடுத்த ஒரு முக்கிய விதமாக ஜெயிலர் டூவும் அண்ட் ஏ அல்லு அர்ஜுனா அண்ட் அட்லியோட காம்போ அண்ட் ஜனநாயகன் வருது. மூணுல எந்த படம் சார் ஒரு ஓகே இந்த படம் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறது எந்த படமாக இருக்கலாம்?
இல்லை, நீங்கள் ஜெயிலர் டூவா அட்லி படமா அப்படின்னு கேட்டால் அட்லி படத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா ஆல்ரெடி மார்க்கெட் இருக்கு.
ஆமாம், அதுக்கு என்ன காரணம்னா அல்லு அர்ஜுன் அவர் கொடுத்த வெற்றி, அப்புறம் அட்லி அவர் ஜவான்கிற ஒரு படத்தை கொடுத்து ஒரு பேன் இண்டியா டைரக்டராக ஆல்ரெடி அவர் வந்துட்டார். அதுக்குள்ளார தீபிகா படுகோன் இருக்காங்க. இப்போ இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு தமிழ் படமாக அவங்க ப்ரொமோட் பண்ணுவாங்க, தெலுங்கில் தெலுங்கு படமாக பண்ணுவாங்க, ஹிந்தியில் ஹிந்தி படமாக பண்ணுவாங்க. அப்போ இது எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ரைட் ஃபிலிம் அப்படிங்கிற ஒரு ஃபீலை வந்து ஆரம்பத்திலேயே அவங்க இன்ஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
புரியுது. ஓகே
அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா இந்த படத்தை வந்து ஒரு சரியான டேட்டில் வந்து அவங்க இறக்குவாங்க. அதனால் அந்த படத்துக்கு இந்த ஆயிரம் கோடிங்கிறது ஈஸியாக அச்சீவ் பண்ணும்.
ஓகே
ஜெயிலர் டூவை பொறுத்த வரைக்கும் அது டிபெண்ட்ஸ் ஆன் அந்த சப்ஜெக்ட். அந்த சப்ஜெக்ட் நல்லா இருந்து அதுக்கு ஒரு பெருவெற்றி கிடைத்தால் அந்த இடத்தை நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே
பட் அதே நேரம் இப்போ coolie படம் வந்து ஆயிரம் கோடி அடிக்காது, அதில் மாற்றம் இல்லை. சேம் டைம் என்னன்னா coolie படத்தினுடைய வசூலுங்கிறது நிச்சயமாக ஒரு பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ணும். அதான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார்.
என்ன காரணம்னா நீங்கள் லியோ படம் வரும்போது அந்த படத்துக்கு வந்த நெகட்டிவ் ரிவ்யூ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ இருக்கு சார்.
நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா கூலிக்கு வந்த நெகட்டிவ் விமர்சனத்தை விட லியோவுக்கு அதிகம் இருந்தது.
ஆமாம்,
இன்னும் சொல்லப்போனால் அந்த செகண்ட் ஹாஃப் குறித்து பேசாதவர்களே கிடையாது. நீங்களும் பேசியிருப்பீங்க, நானும் பேசினேன். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் ஹாஃப் குறித்து இவங்கெல்லாம் தன்னிலை விளக்கம் கொடுக்குற அளவுக்கு ஆயிடுச்சு, ரைட்டா?
புரியுது
ஸோ அந்த அளவுக்கு நெகட்டிவாக பேசப்பட்டும் லியோ படம் பார்த்தீங்கன்னா அறநூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணிச்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், மற்ற படமாக இருந்தால் மூணாவது நாளே தியேட்டரில் படம் இருக்காது.
புரியுது. ஆமாம்.
அதனால் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா அந்த அனுகூலம் இந்த படத்துக்கு இருக்குது.
ஓகே சார், பல விஷயங்களை தெளிவாக பதிவு சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.